அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மதி. நம்ம சேனலில் வந்து ஒரு கமெண்ட் வந்து போட்டிருந்தாங்க. ஃபேஸ்புக்கில் நம்ம ஒரு வீடியோ வந்து பதிவு செஞ்சோம். அந்த வீடியோவில் வந்து என்ன கமெண்ட்னா, அழகாபுரம், சேலம் மாவட்டம் அழகாபுரம் kathiravan brothers அணியை சேர்ந்த அண்ணன் மணிபாரதி அவர்கள் குறித்து பேசுங்க சொல்லியிருந்தாங்க. மணிபாரதி அண்ணன் வந்து நான் பார்த்து ரொம்ப ரொம்ப வியந்த ஒரு விளையாட்டு வீரர். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விளையாட்டு வீரர்களில் அவரு ஒருத்தர். நான் kathiravan brothers அணியை பற்றி பேசணும் அப்படின்னா கூடவே வந்து ராஜா அண்ணனை குறித்து பேசணும். இங்க ரெண்டு பேர்த்தோட எழுச்சி வந்து அந்த டீமை வந்து மிகப்பெரிய ஒரு அடையாளமா தமிழகம் முழுக்க ஒரு தலை சிறந்த அணிகளில் ஒன்றா வந்து மாத்துனுச்சு அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. அந்த அளவுக்கு வந்து ரெண்டு விளையாட்டு வீரர்களும் வந்து இரட்டை கோல் துப்பாக்கி மாதிரி. நான் மணிபாரதி அண்ணன் பேசுனா ராஜா அண்ணனையும் பேசினேன். ஏன்னா இரட்டை கோல் துப்பாக்கி எப்படி அதே மாதிரி தான் ரெண்டு பேரும். டிஃபென்ஸ்ல வந்து ராஜா அண்ணன் வந்து அவ்வளோ சூப்பர். இன்னைக்கெல்லாம் நிறைய ஆங்கிள் எல்லாம் பார்க்குறோம். அந்த இடத்த விட்டு பிடிச்சா நவராம பண்றது, ஹிப் எடுக்கிறது, நிறைய டிஃபிகல்ட்டான டேக்கிள்ல வந்து ராஜா அண்ணன் வந்து அவ்வளோ அற்புதமா பண்ணுவாரு, கான்பிடண்டா பண்ணுவாரு. அவர் நான் விளையாடுறதெல்லாம் வந்து நான் ரசிச்சிருக்கேன். அவர் கூடயே வந்து விளையாடிட்டு இருக்கேன். அவர் கூட ஒரு ரைடர் வந்து ரைட் ரைடு போய் விளையாடுறான்னா, டேய் அங்க போய் ராஜா நினைக்கிறாரு, போய் கேர்ஃபுல்லா ஆடு, அவர்கிட்ட வந்து தப்பிக்க முடியாது, போனஸ் போடும்போது ரொம்ப சேஃபா போடு அப்படின்ற சொல்லி அனுப்புற அளவுக்கு ஒரு சிறந்த விளையாட்டு வீரரான ராஜா. நான் சொல்லிதான் தெரியல, சேலம் மாவட்டத்தில் பல பேருக்கு வந்து தெரியும். அதுக்கு ஈக்குவலா மணிபாரதி அண்ணன் அஃபென்ஸ்ல பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு பயங்கரமா இருப்பாரு. நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பனிமலை எப்படி இருக்கும், அவர் விளையாட போகும்போது ரைடு போறாரு அப்படின்னா ரொம்ப பனிமலையை சாஃப்டா இருப்பாரு. நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கேஷுவலா இருப்பாரு, ஸ்லோவா இருப்பாரு அப்படின்னு நினைப்போம் நம்ம அவர் போறதை பாத்தீங்கன்னா. ஆனா மின்னல் வேகத்துல போனஸா இருக்கட்டும், தொடுற ஸ்கில்லா இருக்கட்டும், அடிச்சா எப்படி வராருன்னு தெரியாது. அந்த மாதிரி ஸ்கில்ல வந்து பார்க்கவே முடியாது. நம்ம செக்கை வச்சு ரொட்டேஷன்ல வருவோம், நீங்களாம் டுப்கி போட்டு போறாங்க அதெல்லாம் பார்க்கறோம். ஆனா வந்து மணிபாரதி அண்ணன் எப்படி வராருன்னு சொல்ல முடியாது. ஒரு அடிச்சா பாயிண்ட் போச்சுடா, ஒரு அடிச்சா வந்து பாயிண்ட் போச்சு அப்படின்ற மாதிரி வந்து மணிபாரதி அண்ணன் வந்து ஆடுவாரு. kathiravan brothers அணியில தலை சிறந்த விளையாட்டுகள் நிறைய பேர் இருக்காங்க. அண்ணன் பிரபாகரன்லாம் அதுல வந்து விளையாடி இருக்காரு. அவர் அனுபவத்தில் நிறைய விளையாட்டுகள் வந்து வளர்ந்துருக்காங்க. ஆனா இதுல மணிபாரதி அண்ணன், ராஜா அண்ணன் ரெண்டு பேரும் வந்து ஒரு சூப்பரான பிளேயர்ஸ். இன்னைக்கு நம்ம சேனல்ல இவங்களுக்கு கொடுத்து பகிர்ந்து பெரும் மகிழ்ச்சி இருக்கிறது. நீங்க ப்ரோ கபடி வந்து அக்டோபர் 18 வந்து தொடங்கும் போது தலை சிறந்த விளையாட்டு வீரர்களாக விளையாடுறாங்க. ஆனா அப்ப வந்து ஒருவேளை இந்த மாதிரி ஆப்போசிட்ல இருந்துச்சுன்னா இப்பதான் அந்த சீசன் போயிட்டு இருக்கு, அந்த அளவுக்கு வந்து போயிருப்பாங்க. இவங்களும் வந்து வாய்ப்பு கிடைச்சிருக்கும். ஒரு தலை சிறந்த விளையாட்டு வீரர் ஆனா மணிபாரதி அதுல எந்த வித மாற்று கருத்துல kathiravan brothers அணியில விளையாடுறாங்க. பல மாநில அளவிலான கபடி போட்டியில வந்து சேலம் மாவட்டத்தில் வந்து விளையாட்டு இருக்காரு. அவரை பத்தி சொல்லிட்டே போகலாம், அவ்வளோ ஸ்கில்ஸ் வந்து இருக்கு. நீங்க ரொம்ப ரொம்ப நான் மறுபடியும் ஒரு டைம் சொல்லணும்னா ரொம்ப சாஃப்டா இருப்பார். அவர் ரைடு போடுறது பார்த்தீங்கன்னா அவ்வளோ வேகம்லாம் இருக்காது. நீங்க ரொம்ப கேஷுவலா இப்போ ஒரு வீரெல்லாம் பார்த்தோன்னா ரொம்ப டைட்டா இதை வச்சுக்கிட்டு, அதாவது ஒரு ஹார்டா இருக்க மாதிரி இருப்பாங்க போயிட்டு. ஆனா இவர் வந்து அப்படி கிடையாது, ரொம்ப சாஃப்டா போய் பல்க் போடுறதா இருக்கட்டும், அந்த மின்னல் லெவலில் போனஸ் போற ஸ்கில் இருக்கு பாருங்க, அந்த சட்டனா போட்டு வெளியே வருவாரு. நான் முன்னாடியே அதெல்லாம் சொல்லிட்டேன், இருந்தாலும் வந்து சொல்றேன், அந்த டோவோட ஸ்கில்லு, தொடுற ஸ்கில்லு, இது எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றா நான் பாக்குறேன். மணிபாரதி அண்ணன்ட்ட ஒருவேளை வீடியோலாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் பார்த்து நிறைய ஸ்கில்ஸ் வந்து கத்துக்கலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு ஒர்த்தான பிளேயர்னா மணிபாரதன் நான் சொல்லுவான். நம்ம கமெண்ட்ல வந்து ஒருத்தர் சொல்லி நான் ரொம்ப நாளா யோசிச்சிருந்த ஒரு விளையாட்டு தான்.
அந்த அளவுக்கு வந்து விளையாடக்கூடிய ஒரு விளையாட்டு வீரர் மணிபாரதி அண்ணன் குறித்தும் அண்ணன் ராஜா அண்ணன் குறித்தும் வந்து நம்ம சேனல்ல பகிர்ந்துட்டு இருக்குது. உள்ளபடி எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்களும் உங்களுக்கும் அவரை பிடிச்சதா கமெண்ட் பண்ணுங்க. அவர் குறித்து தகவலை உங்களுக்கு எவ்வளவு தகவல் தெரிஞ்சிருக்கிறது நான் தெரிஞ்சுக்க ஆசைப்படுறேன். ஏன்னா எனக்கு சில விஷயங்கள் தான் தெரிஞ்சிருக்கும், பல விஷயங்கள் வந்து தெரியாம இருக்கும். அந்த டீம்ல நிறைய விளையாட்டுகள் இருக்காங்க, அவங்கள பத்தி கூட கமெண்ட் பண்ணுங்க. அந்த கமெண்ட்ல வந்து நான் அவங்கள பத்தி தெரிஞ்சுக்க ஆசைப்படுறேன். மணிபாரதினா ராஜா அண்ணன் ரெண்டு பேர்த்து கொடுத்துருக்கேன் நான். ஆனா அவர் குறித்து பேசணும், இவரையும் பேசணுன்ற நான் ரெண்டு பேரையும் பேசுறேன். ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. kathiravan brothers வந்து இன்னொன்று விஷயம் என்னன்னா, அந்த டீம் வந்து மேட்ச் நடத்துற ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு டீம். மேட்ச் வந்து ரொம்ப பிரம்மாண்டமா நடத்தக்கூடிய ஒரு அணி. அந்த கோப்பை வைக்கிறதாகட்டும், பரிசு வைக்கிறதாகட்டும், அந்த பிரம்மாண்டத்துல வந்து எந்த குறையுமே வைக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு kathiravan brothers அணியும் வந்து ரொம்ப சிறப்பான அணி. அவர் விளையாண்டதுனால பல விளையாட்டுகள் வந்து சிறப்பான விளையாட்டு வீரர்கள் அப்படின்றத வந்து இந்த நேரத்தில் சொல்லிட்டு இந்த காணொலி முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்களை சந்தன காற்று ஜனால் பேசணும் சருத்த நாளை உங்களை பேசணும். கடா பசி அன்புடன் மீண்டும்.